அப்பா மோசம் போயிட்டார், அம்மா தான் வளர்த்தவங்க. சரியா சொன்னால் கவலை வரும். ஒரு நேரம் சாப்பாடு ஓடி இருக்கல. அப்போ பள்ளிக்கூடத்துக்கு போவோம், வந்து சாப்பிட்றதுக்காக தான் பள்ளிக்கூடம் போவோம். 10 மணி 9 மணி எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. நித்திரையாக இருப்போம். அம்மா எழுப்பி சாப்பாடு தருவாள். மத்தியான சாப்பாடு நைட்டு தருவாள். வேலையை போயிட்டு வந்தால் நம்ம தருவாள் ஒரு நேரம் சாப்பாடு தான். அப்போ யோசிச்சு நான், என்னுடைய அம்மா எவ்வளோ பார்க்குறா, எங்களோட ஊருக்கு நான் ஒரு இதாக எடுத்துக்காட்டாக வாழணும்னு அப்பவும் யோசிச்சு நான்.
கண்ணம்மா உற்பத்திகள் யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற பெயர். தனது தனித்துவமான தயாரிப்புகள் மூலம் வெற்றிகரமான தொழில் முயற்சியாளராக வலம் வரும் கண்ணம்மா உற்பத்திகளின் உரிமையாளரான சிங்கராசா மகிந்தனின் இளவயது அவ்வளவு இலகுவானதாக இருக்கவில்லை. குடும்பத்தின் பொருளாதார நிலைமையை உயர்த்தி வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேற வேண்டும் என்ற வெறி அவரை மலேசியா நோக்கி நகர்த்தியிருந்தாலும் சில வருடங்களில் மீண்டும் இலங்கைக்கு வந்து சுயதொழில் பற்றிய சிந்தனைகளோடு தனக்கான தொழில் முயற்சியை கண்டறிந்து அதனை வெற்றிகரமாக ஆரம்பித்தார். மிகச்சிறிய குடிசை தொழிலாக ஆரம்பித்து இன்று ஒரு தொழிற்சாலையை நிர்வகிக்கும் இடத்திற்கு வளர்ந்து நிற்கின்றார் என்றால் அதற்கு அவரின் அம்மா மற்றும் மனைவி என ஒன்றுபட்ட குடும்பத்தின் கூட்டுழைப்பு தான் காரணம்.
முதல் நான் செய்தது வந்து எள்ளுப்பாகு, ரெண்டாவது வந்து செய்தது வந்து நல்லெண்ணெய். இப்போ 7 வகை உற்பத்தி பொருட்கள் செய்து கொண்டு வாரேன்.
ஆரம்பத்தில் சந்தோஷமாக தான் இருந்தது. அதுக்கு முதல்கள் மூலதனங்கள் ஒன்றும் தேவையண்டேக்க கொஞ்சம் யோசனையாக இருந்தது. அவர் வெளிநாட்டால் எனக்கு நகைகள் எல்லாம் செய்து கொண்டு தந்தவர், கொடி கட்டி எல்லாமே செய்தவர். அதே மாதிரி அத்தைக்கும் சங்கிலி காப்பு எல்லாம் கொண்டு வந்து செய்ததால் அந்த நகைகளை வச்சு நாங்கள் தொழிலை ஆரம்பிப்போம்னு சொல்லி ஆரம்பத்தில் பேங்கில் வச்சுட்டு துவங்கினது தான் எங்கள்கிட்ட கண்ணம்மா உற்பத்தி நிலையம்.
நாங்கள் சத்தான சாப்பாடை வந்து அனைவரும் சாப்பிட்றதில்ல. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து எள்ளில் இருக்குது. அதை எடுத்து நான் என்ன செய்தேன்னா, எள்ளுப்பா செய்வோம்னுட்டு பனங்கட்டி சீரகம் மிளகு போட்டு சேர்த்து சுகாதார முறைப்படி நாங்கள் அதை தயாரித்து கொண்டு வந்தோம். ஆரம்பத்தில் வந்து இந்த எள்ளுப்பா செய்யும்போது 1 கிலோ தான் முதல் ஆரம்பத்தில் இடித்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து 10 கிலோ அளவுக்கு வந்தேன் நான். இன்றைக்கு நாங்கள் 10,000 ரூபாய்க்கு உற்பத்தி பொருள் வாங்கினோம்னா செலவு வந்து 12,000 13,000 ரூபாயா வரும். இது வந்து அளவு பிரமாணம் இல்லாத அதில் லொஸ்ட் ஆகினாங்க. அழுத நான் நைட்டெல்லாம் மழை என்ற லொஸ்ட்டில் தான் போய் கொண்டிருந்தேன். இப்படியே போய் வந்து வட்டிக்கு வாங்க வழிகிட்டேன். இதை வந்து கொண்டு போய் செய்யலாத அளவில் வட்டிக்கு வாங்க வழிகிட்டேன். ஏன்டா அப்போ தான் நாங்கள் அறிமுகமாகி கொண்டு வாரோம் ஒன்றை செய்து கொண்டு. இப்போ நாங்கள் 10 பேக்கெட் போட்டால் ரிட்டர்ன் 5 பேக்கெட் தருவோம். இருந்த முதலையும் அழிச்சு போட்டேன். சரியாக கஷ்டப்பட்டுன்னு வந்து தொழிலே வேணாம்னு ஒரு கிழமை செய்யாமல் இருந்த நாளும் இருக்குது. என்ன நாங்கள் செய்து கொண்டு போய்க்க எங்களுக்கு ரிட்டர்ன் தான் பெறும். அப்போ அதை விட்டுட்டு மலேசியா போனால் என்ன, இல்லாட்டி வேறு வேலைக்கு போனால் என்ன, சமைப்பேன் நான், சமையலுக்கு போனால் என்ன ரெண்டும் யோசிச்சு நான். அப்போ ஒய்ஃப் விடையில என்றைக்கோ ஒரு நாள் நாங்கள் வச்ச கோடு நேராக வேறு, யோசிக்காதீங்க.
ஏண்டா அவ்வளோ தூரம் ஊக்கமான வேலையெல்லாம் செய்வார். அதோட நாங்கள் செய்கிறது வந்து சுகாதார முறைப்படி கெமிக்கல் கலப்படம் ஒன்றுமே இல்லாமல் செய்கிற உற்பத்தி தான் செய்கிறோம். அதால் இப்போ கர்ப்பிணி தாய்மார்கள், சின்ன பிள்ளைகள்லேருந்து மாத குழந்தைகள் அந்த சாப்பாடு தீத்தினா பிறகு எல்லாம் வைக்கலாம், எள்ளுப்பா சாப்பிடலாம். அதால் நாங்கள் தரமாக செய்யணுமென்றால நல்ல உற்பத்தி தான் செய்கிறோம், இதை விடக்கூடாண்டால அப்போ தான் எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும், உடம்புக்கு தைரியங்கள் சக்திகள் கிடைக்குமென்றுட்டு இதையே தொடர்ந்து செய்வோம், விட வேணான்னு சொல்லிட்டு அப்படியே ஆரம்பிச்சு நாங்கள்லாம். இல்லை வியாபாரம் நடக்குதோ இல்லையோ எங்கண்டியே அறிமுகப்படுத்தி அடுத்தவை மற்றவைக்கெல்லாம் நல்லதை கொடுக்கணுன்றதான் எங்கண்ட விருப்பம்.
கொரோனா டைம் வந்து எங்களுக்கு வந்து சரியான ஒரு தாக்கத்தை ஒன்றை கொடுத்தது. நாங்கள் அப்போ தான் ரெண்டாவது படி வைக்கிறோம், டக்குன்னு சறுக்கி விட்டுட்டோம், சீரோவுக்கு திருப்பி வந்துட்டோம். சரியாக கஷ்டப்பட்டாங்க. வேலை செய்கிறாக்கள் வந்து எங்களை நம்பி இருக்கின, சாப்பாட்டு இதுகள் இருக்குன்னு, அதோட நாங்கள் வெளியில் போயிடாது லோன் எடுத்து வச்சிருக்கிறோம், சீட்டு பிடிச்சி எடுத்துருக்கிறோம். அப்போ சரியாக கஷ்டப்பட்டு சரியான வந்து எங்கள்கிட்ட ஸ்டொக் பண்ணியிருந்த இதுகள் வந்து அப்படியோ பின்னடைவாக தங்கி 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 அந்த எங்களுடைய உற்பத்தி பொருட்கள் குறைஞ்சி கொண்டு வந்துச்சு. பிறகு கொஞ்சம் ரிலீஸ் பண்ணின உடனே உற்பத்தி பொருள் வாங்க இல்லாமல் போயிட்டு எங்களால். என்கிட்ட இருந்ததை வச்சு சமாளித்து கொண்டு வந்தாங்க, வாங்க இல்லாமல் போயிட்டு சரியாக கஷ்டப்பட்டு நாங்கள். பிறகு ஓரளவு எங்களோட வைஃபு அம்மா வேலை செய்கிற ஆட்கள் இந்த துணைவால் நாங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணினபடியாக மீண்டதை இப்போ ஓரளவு எடுத்துட்டோம். இன்றைக்கு எங்களுக்கு இந்த இவ்வளோ தூரம் கொண்டு வந்து தந்த சுய தொழிலுக்கு எங்களோட அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் தான் நன்றி சொல்லணும். இன்றைக்கு அவையல் எனக்கு இதை காட்டி தந்துரு காட்டி நான் இன்றைக்கு இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்க மாட்டேன்.
தொழில் முயற்சி ஒன்றை ஆரம்பித்து அதனை வெற்றிகரமாக கொண்டு நடத்துவது என்பது மிக இலகுவான ஒன்றல்ல. தொழிலில் வரும் ஏற்ற இறக்கங்களும் அது தரும் படிப்பினைகளும் தான் அடுத்த படியை நோக்கி நகர்த்த உதவும். கண்ணம்மா உற்பத்திகள் தன் அடையாளத்தை அடைவதற்கு குடும்பத்தின் ஒத்துழைப்பு எவ்வளவு முக்கியமானதாக இருந்ததோ அதே போல அரச நிறுவனங்களின் ஆதரவும் முக்கியமானதாக இருந்திருக்கின்றது.
நான் அப்போ இங்கே வந்து ஒரு கூட்டுக்குள்ளே இருந்த மாதிரி தான் இருந்தேன். எங்களுக்கு அப்பா கை கொடுத்தது வந்து எங்களோட இதாத ஆஃபீஸர் தான் எனக்கு அப்பா கை கொடுத்தவங்க. அதில் கொஞ்சம் நாங்கள் உற்பத்தி பொருள் வந்து வெளியில் தெரிய வலிக்கிட்டோம் எங்கட. அதுக்கப்புறம் தொழிற்திணைக்களம் அந்த சரியான சப்போர்ட் எங்களுக்கு. அன்றைக்கு தொழிற்திணைக்களத்தை எங்களுக்கு தெரியாது, அது மூலமாக தான் அறிமுகமான. என்னென்னா யாழ் மாவட்டத்தில் எடுத்து பார்த்தா நிறைய கொம்பனி வந்து இன்றைக்கு வெளி உலகத்துக்கு தெரிகிறதுக்கு வந்து காரணம் வந்து இந்த அரசாங்கத்தால் தான் இப்போ இவ்வளோ கொம்பனி வந்து வெளியில் தெரிஞ்சது. எந்த கொம்பனி இருக்குன்றே தெரியாது, இன்றைக்கு வேலால் தான் வந்திருக்கிறேன். உலகம் ஃபுல்லாக என் கண்ணம்மா உற்பத்தி நிலையம் என்ற ஒரு பேரை எடுத்துட்டேன். என்னுடைய முதல் கனவு வந்து ஒரு 50 பேருக்காவது வேலை வாய்ப்பு கொடுக்கணும் தான் என்னுடைய இது. அதே மாதிரி நான் கொஞ்சம் பேருக்கு கொடுத்துண்டு வாரேன். அதை வச்சு இப்போ வந்து நான் ஆக பெரிய அளவு இல்லாமல் நடுத்தர அளவில் இப்போ செய்து கொண்டு வாரேன்.
ஏழ்மை என்கின்ற இடத்திலிருந்து தன் விடாமுயற்சியாலும் குடும்பத்தின் கூட்டு சக்தியாலும் கண்ணம்மா உற்பத்திகள் எனும் தொழிற்சாலையை கட்டி எழுப்பியிருக்கும் மகிந்தன் அந்த தொழிற்சாலையின் மூலம் நல்ல வருவாயை பெற்று தான் மட்டுமல்லாமல் தன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் வேலைவாய்ப்புகளை வழங்கி மகிழ்ச்சிகரமான சூழலை உருவாக்கி வெற்றிகரமான சுயதொழில் முயற்சியாளராக நிலைத்துள்ளார். வறுமை நிலையிலிருந்து மீளத் துடிக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் இவர் ஒரு மிகச்சிறந்த உதாரணமே.